16 மேலேயும் கட்டையில அது எல்லாம் முடியாது, அது பழசு எல்லாம் முடியாது. 16 கடையை ஆக்கினால் இந்த பிரச்சனையை சால்வ் பண்ற சுகம். அவ என்ன சொல்லி வித்தியாசம் என்ன சொல்லிக்கணும்னா, இந்த இவ்வளவு பேரும் இப்ப வந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். என்ன இவ்வளவு பேரும்
9 பேரும் இவ்வளவு பேரும் இப்ப கடை கட்டிடத்திலேயே அவையே வியாபாரம் செய்து கொண்டு இருக்கிறோம்.
ஓ, இந்த கடையெல்லாம் கடை என்ன?
உள்ளுக்குள்ள
உள்ளுக்குள்ளே இருக்கு.
சந்தைக்குள்ளேயே
டெம்பரரி கடையில்
வாங்கி கொண்டு
அடுத்தது இவ்வளவு பேரும் ஓனர்ஸ் இவ்வளவு ஆனா நடத்துறாங்க வேறு ஓனர்ஸுக்கு கடை வாடகை இவ ஓனர்ஸுக்கு தான் வாடகை கொடுக்கணுமா?
வாடகைக்கு கொடுத்திருக்கணும்.
யூசி கட்டி ஓனர்ஸுக்கு வாடகை கொடுக்கணும்.
ஓனர்ஸுக்கு தான் வாடகை கொடுக்கணும்.
இப்ப இவ என்ன செய்யணும்னா இவ தங்களுக்கு கடையை கேட்கணும். அப்ப ஓனர்ஸ்
இது டெம்பரரி கடை உள்ளுக்கே இருக்குது. அது
உள்ளுக்கு இருக்கு மொத்தம்
ஓ பொறுங்க
முதல் கடை நடத்தி கடை 2000 ஆண்டு வழங்கப்படாத ஆட்கள் இருக்கிறோம் நாங்கள்.
அப்படியும் ஒரு ஆக்கள் இருக்கு.
74ஆம் ஆண்டுலேருந்து கடை நடத்தி கொண்டிருக்கிறோம் நாங்கள்.
அப்படி ஒரு கோஷ்டி.
சரி, இதை பார்த்துட்டு நாங்கள் அண்டு இது வெளி மாவட்டத்துக்கு இல்லாத ஓப்பன் லெட்டருக்காண்டு தான் நிப்பாட்டப்பட்ட கேன்சல் பண்ணப்பட்டது.
ஆமாம் ஆமாம்
சரியோ, இது உள்ளூரில் இருந்தலாமன்ட்டு ஒரு இதை பார்த்து எங்களுக்கு இதை பற்றி கூட தெரியாத இப்போ தானே வந்து நாங்கள் இது ஆராய்ஞ்சு இன்றைக்கு சந்திரசேகரத்தோட அனுப்பி விட்டதும் வேறண்டு தான் இருந்தவர்.
ஆமாம் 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 ஆமாம்
வேறு வேலையோட போகிற வழியாக ஒன்றும் செய்யலாம்ட்டு வரையில முடியல. இது ஃபுல்லான ஹிஸ்ட்ரி எடுத்து போட்டு இஞ்சத்தையாக்கள் இப்போ பிரதேச முந்தி தீர்மானங்கள் எடுக்கப்பட்டிருக்கு தானே, யுத்தத்தில் பாதிக்கப்பட்டார்களுக்கு இதுக்கான தீர்மானம்.
ஆமாம் ஆமாம்
அதே நேரம் அந்த தீர்மானங்களுக்கு ஏதாவது அமைய புதிய ஒரு கட்டளைகளை திருப்பி ஒரு கட்டளைகள் ஓப்பன் பண்ணி திருப்பி கோல் பண்ணுறதுக்கு இஞ்சத்தையாக்களுக்கு முன்னுரிமை கொடுத்து அடிப்படையில் செய்வா கதைச்சு நீ அதிகாரியோட கதைக்க தான் வேணும்.
ஆமாம் ஆமாம். இஞ்ச தியாகங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து செய்யக்குள்ள அந்த 2002ஆம் ஆண்டு தற்காலிகமாக கொடுத்து செய்து கொண்டு இருக்கிற ஆட்களுக்கு
இல்லை
இல்ல, அதுக்கு முதலும்
முன்னுரிமையில கொடுக்கணும்.
இல்லை, இதுல கணக்கு முரண்பாடு இருக்குது.
செய்
இங்கே சாவகச்சேரிக்கு முரண்பாடு இருக்குது.
அதுதான் சொன்னோம். ஆமாம் ஆமாம்
சரியோ, பேர் மாற்றத்துக்கு கொடுத்த காசு கட்டி நீங்கள் இதண்டு படையில் ஒன்றுமே அதெல்லாம் இது சொன்ன பேர் மாற்றத்தோடனே நீங்கள் மார்படம் செய்த உடனே உடனே நாங்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு ஏற்பாடு செய்யறதுக்கு உரிமை இருக்குது.
ஆமாம் ஆமாம். அதுவும் கதைக்கிற தான் இருக்கு. ஆமாம்
நாங்கள் பெண் தடை செய்ய போகிறது இல்லை அதில். ஏனென்றால் சில சில நடவடிக்கைகள் அதன் மூலமாக நிவர்த்தி செய்யக்கூடியது நிவர்த்தி செய்யும். எங்களுடைய அதுக்கேற்ற மாதிரி இப்போ பார் பெர்மிட் எடுத்துக்கொண்ட பார் கொடுத்ததில்லை, அதுலேயும் ஒரு சிக்கல் இருக்குது தானே, எங்களால் கொடுக்க வேண்டியிருக்குது. அது மக்கள் எதிர்ப்பண்டா அதில் ஆராய்ச்சி அதில் நிவர்த்தி. அதே மாதிரி இது புதிய ஒரு கட்டமைப்பு கீழே
ஆமாம்
மக்கள்கிட்ட எங்கிட்ட உங்கள்கிட்ட கருத்துக்களை கேட்டுக்கொண்டு இஞ்சத்தியாக்களுக்கு முன்னுரிமை கொடுக்கறது தீர்மானிக்கிறோம். மேக்சிமம் இஞ்சத்தியாக்களுக்கு தான் கொடுக்குறதுக்கு.
ஆமாம் ஆமாம்.
என்னடா வேலியாக்கள் வந்தால்
இல்லை, இங்கே ஆக்களுக்கு தான் கொடுக்கணும்னா
இல்லை, இஞ்ச
என்னடா கூட விலை கொடுத்து எடுப்பாங்க.
இல்ல என்னண்டா
ஆக்கள்ல மூன்று கேட்டகரி இருக்கு. என்னன்னா, ஒன்று இப்ப சோதி என்ன சொன்ன மாதிரி இப்ப கடையே கொடுக்காம இப்ப இந்த 2002ஆம் ஆண்டு கொடுக்க கடை கொடுக்காத ஆக்கள்ன்ற இதுலயும் ஒன்று இருக்குது.
கடையே கிடைக்காத தரலாம்னு சொல்லி
கடை நடத்தி கொண்டு இருக்கிற ஆக்களுக்குள்ள கடை கட்டிடத்தை உரிமையாளரே நடத்தி கொண்டு இருக்கிறதும் இருக்கு, வாடகை கொடுத்தன்றதும் இருக்கு.
அதை விட அந்த வாடகை கட்டி கிடக்கிற கடை எடுக்கிற வாடகைகளும் இருக்கு.
மேலதிகமாக கடை கட்டுறதுக்கு இடமும் இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
சரியோ? அதுல ப்ரொபோசலும் கொடுபட்டிருக்கு தானே.
ஆமாம் ஆமாம்
மேலதிகமாக கட்டுறதுக்கு இடம் ப்ரொபோசல் கொடுபட்டிருக்குது.
ஆமாம்
சரியோ? அது ஃபண்டும் பேங்க்ல டிபாசிட்ல ஏதோ இருக்குது. அது எங்களுக்கு இன்னும் தெரியல.
ஆ
ஃபுல்லாக உறங்கினா தான் தெரியும் அதை பற்றி விசாரணை.
ஆமாம்
ஏனெண்டா இந்த பிரச்சனையை ஃபுல்லாக நிவர்த்தி செய்யணும் மாட்டேன். ஒட்டுமொத்த எல்லாருக்குமே பெரிய அரசாங்கத்தில் கடை கட்டி கொடுக்கலாதானே தனியாக பில்டிங் வரும்.
ஆ
மேக்சிமம் இயன்றளவு அதில் பாதிக்கப்பட்ட ஆட்களுக்கு தான் அரசாங்கத்தில் முன்னுரிமை.
ஆ
கூட பாதிக்கப்பட்ட ஆட்களுக்கு ஹை லெவல் பெரிய பணக்காரங்களுக்கு கொடுக்குற இல்லையே.
ஆ
இது இல்லை. மேக்சிமம் இங்கே பெரிய உண்மையாகவே வாழ்வாதாரத்திலையும் பாதிக்கப்பட்ட, யுத்தத்தால் பாதிக்கப்பட்டது, ஏதாவது பிரச்சனை இருக்குமா அதில் கம்மி பண்ணி கொண்டு ஒரு குறைஞ்ச இதில் கொஞ்சம் இதில் செட்டில் பண்ண வேண்டிய இருக்குது. அதை செய்வோம் இது ரெண்டு காலத்தில்.
ஆ
இப்போ இதுதான் நாங்கள்லாம் டிசிஷன் எடுக்க போகிறோம் இல்லை, நாங்கள் இந்த கருத்தை கொண்டே அங்கே முன்வைக்க போகிறோம்.
இல்லை. ஆமாம்.
இப்படி இருக்குது, இப்படி இப்படி பிரச்சனை இருக்குது, எட்டு கடை இருக்குது, என்னோட இது நாங்கள் இதுக்கு முதல்ல அரசாங்கம் இல்லை, இப்போ தானே வந்திருக்கிறோம்.
மற்ற அந்த அந்த
எங்களை அரசாங்கத்தில் கட்டுப்பாடு
அந்த 8 கடையோட ரெண்டு கடை இருக்கிறவங்க கட்டியிருக்கோம்.
எட்டு இல்லை, அந்த ரெண்டா
அதை 8 கதவு போட்டு
அந்த எட்டு கடை
16
8 கடை ஆக்கலாம்.
அது
16
அப்ப 16 கடை வந்து
பார்ப்போம், அது போய் பார்ப்போம். அது என்ன சொல்லுவாங்க, எனக்கு தெரியாது.
மற்றது
இன்ஜினியரோட கூப்பிட்டு கதைச்சி இதை இந்த மாதிரி பிரிக்கலாமா, அது அந்த பிரச்சனை செய்து
எல்லாம் பிரிச்சு இது பண்ணித்தானே இருக்கு எல்லாம்.
பிரிக்கக்கூடிய மாதிரி தான் கட்டி இருக்குது. 8 கதவு போட்டு
எக்ஸ்கியூஸ் மீ சார், நீங்கள் அதற்கு வந்து
பார்க்குறேன். அதை என்ன பார்க்கல தானே,
அதை பார்த்தீங்கன்னா தெரியும்.
இது வந்து
உண்மையாவே என்ன பார்க்கல தானே.
பார்த்தா தெரியும்.
இது முடிய விட்டு போய் பார்ப்பேன்.
நீங்கள் வந்து பார்த்தீங்க.
பார்த்துட்டு இதை அதிகாரி கேட்டுட்டு அந்த கடையை பிரிக்கிறதுக்கு மேலும் வேண்டாம், பிரிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க.
பார்த்து போட்டு ஆமா பிரிச்சா 16 பேருக்கு கொடுக்கலாம்.
கதைச்சு
16 கடை, இந்த 25 கடை தான் 45 கடை பிரச்சனை
40 கடை வந்து
எதுக்கு அவட பெரிய கடை தேவையில்லையே,
ஒரே நாள்ல தீரும்.
ஆகலும் பெரிய கடை தேவை சின்ன கடை என்றாலும் எங்களுக்கு
சின்ன பேமெண்ட்ல நடத்துறாங்களுக்கு சரி பார்த்தது.
45 நாள்ல தீரும். வேற எங்களுக்கு உங்களை நாங்கள் கேட்கிறோம் என்னன்னு சொன்னா
40 கடை வந்துட்டு இதுல இருக்கிறாங்க எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடும்.
நான் உங்களோட கருத்துக்களை கேட்டுதான் அதன் மேக்சிமம் தீர்க்கிறதுக்கு ட்ரை பண்ணுவோம்.
எங்களுக்கு தெரியாம அப்புறம் டெண்டரை உடாச்சி விட்டா அப்புறம் சொல்றேன்.
ஏன்னா இந்த பிரதேச வேற பிரதேச இல்லை, அதுதான் நான் கேன்சல் பண்ணிட்டாரு உடனே எங்களை சொல்லி
அவர் சொல்லிக்கொண்டு சொல்லினோமா, நாங்கள் உங்களுக்கு உடாச்சி தருவோம்,
ஆ
கேன்சல் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு கேன்சல் பண்ணியாச்சுன்னு சொல்லிட்டு இதை கேன்சல்
உங்களுக்கு தான் தருவோம்னு சொல்லி கொண்டு வந்த செயலாளர் போறாங்க காசுகள் போட்ட ஆக்கள்
எல்லாரும் தானே நிற்குது.
பண்ணியாச்சா? இனி புதுசா உங்களோட எல்லாரோட கலந்துரையாடி அதுக்கு பிறகுதான் எடுக்க போற முடியும்.
இனி இதை கொண்டு நான் என்ன செய்ய போறேன், உங்களோட கருத்துக்களை கொண்டே அமைச்சிட்ட கொடுக்க போறேன்.
ஆமாம்
இதுதான் நடந்தது. நீ அவர் ஒரு நாளைக்கு இதான் அதிகாரிகளை கேட்டு இப்ப தற்காலிகம் நிப்பாட்டி நீ வந்து
ஆமாம்.
14 நாள் செல்லும் அப்படின்னு சொல்லினோம்.
அமைச்சிட்ட முடிவெடுத்து நான் இந்த கருத்தை கொண்டு அங்க சொல்லி
அதான் பிரச்சனை. 14 நாள் தான் செல்லும் அப்படின்னு
ஆ சரி, உடனே வந்து
இல்லை நீ அதிகாரிகளோட கதைச்சு போட்டு நெகோசியேஷன் பண்ணி இஞ்சத்தை தான்
சர்க்குலரும் இல்லை தானே.
அதில் அப்படி
எப்படி முன்னுரிமை கொடுக்கணும் இதை செய்வோம்.
நான் பார்த்துருவோம். என்ன வாங்க, நாங்கள் உங்கள்கிட்ட கேட்டுக்கொண்ட விஷயம் இது வந்துமே என்னது, ஒன்று சட்டத்துக்கு முரணாக, மற்றது எங்களுடைய இந்த பிரதேச மக்கள் பாதிக்கக்கூடிய விஷயமாக இது டெண்டர் கோல் பண்ணப்பட்டிருக்கு.
பார்த்து இதை உங்களோட கருத்துக்களை கேட்டுட்டு போதான் உண்மையா வந்தேன்.
இதை உண்மையாக கேன்சல் பண்ணிட்டு நீங்கள் எல்லாரும் கலந்துரையாடி போட்டு சரியான முறையில் அதை
இல்ல, டெண்டர் கோல் பண்ண முதல் கடை இல்லாதாக்கள் சும்மா கடை தெரிஞ்சு சொல்லி கேட்கல. இந்த கடைக்கு ஆக குறைந்த கேள்வி தொகை இருக்கு இல்ல, இப்ப 21 லட்சம் அந்த கேள்வி தொகையை தந்து நாங்கள் கடை எடுக்கிறோம்.
கடை இருந்து அதான்
கடை இல்லாத ஏற்கனவே நடத்தினார்கள் இருக்கிறோம் இல்ல, அந்த
மற்றது
ஒன்று கூட விலைக்கு கொடுத்தெடுத்து போட்டு
பெருமதிக்கே கடை எடுக்கிறோம் ஒரு
வியாபார நோக்கத்துக்கு கடை கொடுத்தீங்க.
வியாபாரம் செய்கிற இல்லை.
கடை
இதுல பல கடைகள் யாழ்ப்பாணத்திலேயும் உண்மையாவே கூடிய விலையில கொடுத்து போட்டு பூட்டியும் வச்சு போட்டு வியாபாரம் ஒரு தாராட்சி அது பெரிய தொழில் வர்த்தகத்துல பெரிய பிசினஸ் இருக்கு, மாமியா பிசினஸ் அதெல்லாம் உணர்ந்திருக்கு.
நாங்கள்
அதைத்தான் நாங்கள் யோசிக்கிறோம், அதைத்தான் நாங்கள்
நீங்கள் ஒரு தொழிலை நீட்டா செய்யுங்க, மற்றவன் வேறு விதமா செய்வான்.
நாங்கள் சொல்ற நாங்கள் சொல்ற மாதிரி நகரசபை வந்து
பல பிசினஸ்.
அரச
லாபத்தை வந்து இந்த கடை
பிரதேச சபையில முந்தி என்ன முடிவெடுத்தது? கட்டைக்குள்ள கட்டைக்கு ஒரு முடிவெடுத்தது தானே.
நாங்களும்
வாய்முறைப்பாடு.
வாய்முறைப்பாடு என்ன மாதிரி?
அதாவது அடுத்த தொகுதி கட்டும் போது உங்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் கடை வழங்கப்படும்.
வாய்முறைப்பாடு எடுத்து மூலம் இல்லை.
எழுத்து மூலம் இல்லை.
செயலாளர்
பிரதேச உறுப்பினராக அங்க ஒரு தெரிவித்த கருத்துக்கள்.
சார், அந்த கடை தொகுதி கட்டைக்கு 56 வர்த்தகர்கள் இருந்தாங்க. ஆனா 22 வர்த்தகர்களுக்கு தான் கடை கட்டப்பட்டது. அதுல குழுக்கள் முறையில 22 பேர்
கடை எடுக்கிறோம். கடை இல்லாத ஏற்கனவே நடத்தினார்கள் இருக்கிறோம் இல்லை. அந்த பெருமதிக்கே கடை எடுக்கிறோம் என்று ஒரு
எடுத்து போட்டு
வியாபார நோக்கத்துக்கு கடை கொடுத்தீங்க. கடை நகரசபை
பல கடைகள் யாழ்ப்பாணத்திலேயும் உண்மையாவே கூடிய விலையில கொடுத்து போட்டு பூட்டியும் வச்சு போட்டு வியாபாரம் ஒரு தாராட்சி அது பெரிய தொழில் வர்த்தகத்துல பெரிய பிசினஸ் இருக்கு, மாமியா பிசினஸ் அதெல்லாம் உணர்ந்திருக்கு.
நாங்கள் சொல்ற
அதைத்தான் நாங்கள் யோசிக்கிறோம், அதைத்தான் நாங்கள்
நாங்கள்
நீங்கள் ஒரு தொழிலை நீட்டா செய்யுங்க, மற்றவன் வேறு விதமா செய்வான்.
நாங்கள் சொல்ற மாதிரி நகரசபை வந்து லாபத்தை வந்து இந்த கடை
இல்ல பிரதேச சபையில முந்தி என்ன முடிவெடுத்தது? கட்டைக்குள்ள கட்டைக்கு ஒரு முடிவெடுத்தது தானே.
நாங்களும்
வாய்முறைப்பாடு.
வாய்முறைப்பாடு என்ன மாதிரி?
அதாவது அடுத்த தொகுதி கட்டும் போது உங்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் கடை வழங்கப்படும்.
வாய்முறைப்பாடு எடுத்து மூலம் இல்லை.
எழுத்து மூலம் இல்லை.
செயலாளர்
பிரதேச உறுப்பினராக அங்க ஒரு தெரிவித்த கருத்துக்கள்.
சார், அந்த கடை தொகுதி கட்டைக்கு 56 வர்த்தகர்கள் இருந்தாங்க. ஆனா 22 வர்த்தகர்களுக்கு தான் கடை கட்டப்பட்டது. அதுல குழுக்கள் முறையில 22 பேருக்கு கொடுத்தது. மிச்சாக்களுக்கு அடுத்த வருஷம் நாங்க மற்ற பக்கம் கட்டைக்கு உங்களுக்கு தருவோம். அந்த வசனம் சொல்லி இன்றைக்கு வரைக்கும் இப்பதான் கடை கட்டப்பட்டிருக்கு. 20 வருஷம் கழிச்சு.
கட்டுறதுக்கு இடம் இருக்கு தானே வேற.
தாராளமாக 100 கடை கட்டுறதுக்கு இடம் இருக்கு.
சட்டம் வேறு, சம்பிரதாயம் வேறு. சட்டம் சொல்லலாம் லங்க பிரஜைகளுக்கு தான் கொடுக்க சொல்லி. ஆனால் இதை ஊசி தீர்மானிக்க சந்தைகளை இருக்கிறவர்களுக்கு முன்னுரிமை, அடுத்தது நகர சபை என்ற நகரசபை எல்லைக்குள்ள பேருந்து சாவச்சேரிக்கு பேருந்து தான் தென்மராட்சி என்று போட்டு போயிருக்கணும். அதே புறம்பெயர்ந்தா அவை சட்டப்படி லங்க பிரஜைகளுக்கு கொண்டு கொடுத்துடணும். ஒன்று. ரெண்டாவது ஓ நான் 81ஆம் ஆண்டு
கட்டைக்கு. ரெண்டுல
எனக்கு 81ஆம் ஆண்டு கடை தந்தவ கடை யுத்தத்தால் உடைஞ்சிட்டது. பேருந்து எனக்கு ஒரு டெம்பரரி கடை தரைக்க சொன்னவ அந்த முந்தின கடைகளில் கிடக்க தாங்கள் கட்டித்தாரம்ட்டு 500 மில்லியன் வந்தது கட்டித்தரலாம்னு சொன்னவர். கட்டை இல்லை. பேருந்து நாங்கள் போய் அந்தந்த காலத்தில் ஒரு செயலாளர் கேட்க 500 மில்லியன் வந்துட்டுது. அது முன்னுக்கு பஸ் ஸ்டாண்டுகளை கட்ட வேண்டாம்னு சொல்லிட வேண்டாம், அந்த ஆமி கட்டின சந்தையை மறைச்சிருமென்று சொல்லிடணும். அப்படி இப்படி என்று ஒரு நியாயம் சொல்லி கொண்டு வந்தவை இல்லாமல் ஆக்கப்பூர்வமான ஒன்றும் செய்யலை. இப்போ மீன் கடைக்கு கட்டியிருக்கிறோம், ஒரு ஆளுக்கு கொடுக்கக்கூடியதாக செய்தால் அதை பிரித்தால் தலைவருக்கு கொடுக்கலாம். மற்றது தற்காலிக கடைகளையே நாங்கள் எடுத்தால் தான் பழக்கடை முந்தி இப்படித்தான் இருந்தது. சாவச்சேரி கடை இப்படி இருந்தது, சுற்றி கடைகள் இருந்தது. அப்போ மக்களுக்கு ஓ மக்களுக்கு உள்ளட்டால் எங்கெங்க இப்போ பாருங்கோ, இப்போ தேங்காய் கிடைக்கணுண்டா வாழைப்பழ கடை தெரியாது, வாழைப்பழம் கிடைக்கணுண்டா மரக்கறி கடை தெரியாது.
300க்கு மேற்பட்ட கடைகள்
அப்போ நாங்கள் சொன்னால் அந்த இடையில டெம்பரரியாக இருக்கிற கடைகளை எடுத்து போட்டு நீங்கள் அதை கொண்டு வந்து கட்டுங்கொண்டால் அவன் கட்ட இல்லை. நாங்கள் கேட்டோம், நீங்கள் இடத்தை தாருங்கோ, நாங்கள் உங்களுக்கு அட்வான்ஸ் தாரோம் கட்டுறதுக்கு, அவை கட்டுறதுக்கு, அவை இந்த கான்ட்ராக்டர் கட்டுறதுக்கு நாங்கள் அட்வான்ஸ் தாரோம் 20 லட்சமோ 30 லட்சமோ என்று சொல்லி விவசாயம்
சேர்மன்
எதுன்னா மத்திய அரசும் மறந்துடுது. இந்த சந்தையை அவை வந்து ஆமி ஏதோ தாங்கள் நினைச்ச தம்புள்ள பேர் ரெண்டு கட்டி போட்டு பாரமும் கொடுக்க இல்லை.
இன்றைக்கு ஒருத்தர்
நாங்களாகத்தான் கடை சொல்லிட்டு யூசி செயலாளர் வந்து பிரித்து பிரித்து கொடுக்க கூடாது.
நாங்கெல்லாம் திறந்த நாங்கள் அதை
யுத்தம் நடக்க நாங்கள்லாம் பாடுபட்டு எங்களுக்கு யாருமே உதவி செய்யலை, சாவகச்சேரியாக்களும் யாருமே உதவி செய்யலை. வேர்ல்டு பேங்க் வந்து உதவி செய்கிறேன்னு சொல்லி கொண்டு விட்டுவிட்டு நாங்கள் எங்களை முதல் உதவி எங்களை இதில் வச்சுத்தான் வியாபாரத்தை துவங்கினாங்க. சந்தையை துப்புரவாக்கி இரண்டு எத்தனையோ பேர் உள்ளடாயோ பிளான் இருக்கும் நினைக்க நாங்கள் அப்போ வந்து எங்களுக்கு ஒரு ஒரு உதவி ரவிராஜும் மகேஸ்வரனும் எங்களுக்கு சப்போர்ட் தந்தினோம். நாங்கள் வந்து கிண்டி அதில் ஒரு ஆமி எங்களுக்கு பேக்கோவும் மற்றது ஒரு ஆம்புலன்ஸும் தந்த காயம்பட்டால் அவ்வளவெல்லாம் செய்து எல்லாமே நாங்கள் தான் செய்து. நாங்கள் சந்தை இந்தியன் ஆமி உடைச்சி உடைக்க நானும் பரமேஸ்வரன் ஒரு ஆளும் இன்னொரு ஆளும் தான் ரேரண்ண விதானம் தான் இழுத்து கொண்டாந்து கூப்பி எல்லாத்தையும் இழுத்து கொண்டாந்து சனத்துக்கு சந்தை நடக்கக்கூடிய செய்தாங்க.
படங்கள் எல்லாம் போன இருக்கு அந்த இடத்துல
அப்போ எல்லாம் நல்ல சாவரி சந்தை எல்லா இடத்துலேருந்தும் வாழை குலையில இருந்து எல்லாம் போகிறது வெளிநாட்டுக்கு லொரியில். பூர்ணாலேருந்து ஆக்கள் வந்து ஒரு கருவாட்டை தேங்காய் கொண்டு இறக்கி போட்டு இங்கேருந்து கருவாடை ஏற்றி கொண்டு போன காலம் ஒன்று இருந்தது. இப்போ சாவகச்சேரி ஆக்களில் முந்தி செவ்வாய் வியாழன் சனியில் உள்ளடையில அந்த சந்தைக்கு அவ்வளோ வாங்க ஒரு ஆள் ஒரு ஆள் விட்டாமல் சந்தைக்கு போகல. அப்போ அவ்வளோ வியாபாரம் திருமணத்தையும் தான் ஆனவல்ல இவர் இப்போ எங்களுக்கு ஒன்றும் இல்லை.
சரி
அவைந்த சட்டம் வேறு, மனிதாபிமானமும் சம்பிரதாயம் இருக்குது. அதுக்கு ஏற்றதாக அவர் இலகை வந்து என்ன எல்லா
பிரச்சனை இருக்குது.
எங்கள் செயலாளர்கள் சொல்லியும் சொல்லலாம், நாங்கள் அட்வான்ஸ் பண்ண தயாராக இருக்கிறோம்.
அதுல அரசு அதிகாரியில இருந்து எல்லாத்துலயும் இருந்து பிரச்சனை இருக்குது. ஏன்னா அரசு அதிகாரி இந்த பக்கச்சார்பாயும் அவன் நலனுக்காக
நாங்கள்
குமரன் வெளியிலே மாக்கள் நிற்கிறேன்.
செயல்படுறவர்கள். அதுல இதை முடிஞ்சிட்டு இன்னும் கூட நடக்கும். நம்ம கிராமத்துல பணம் இருக்குமே இருந்தா நகரத்தை நோக்கி வருவாங்க, அதிக பொருட்களை கொள்முதல் செய்வாங்க.
நகரத்தை நோக்கி வருதாங்க.
அந்த இலக்கை நோக்கி தான் செய்வாங்க. கொடுக்கல் வாங்கல் செய்ய போறோம். அதான் முதலாவது நட்பு ரீதியான கொடுக்கல் வாங்கல். நம்பியோட சண்டை பிடிச்சு கொண்டு வாழையா தானே கொடுக்கல் வாங்கல் நட்பு ரீதி. அவங்களுக்கு நாங்கள் வெளிப்படைத்தன்மை, நாங்களும் வெளிப்படைத்தன்மை வேண்டா. இதுல பக்கச்சார்பு இல்லாம இருந்தா இந்தியாவில் 140 கோடி ஜனம் இருக்குது. ஒரு 4 மாநிலத்தை டார்கெட் வச்சு எங்களோட நாட்டுக்கு டூரிஸ்டை ஈர்ப்பமா இருந்தா 2 கோடி 20 லட்சத்தோட நீங்க பிசினஸ் செய்து கொண்டு இருக்கீங்க. டூரிஸ்ட் வந்தா அவங்களுக்கும் செய்யுங்க, சாப்பாடு கடையில் ஹோட்டல் டெவலப் ஆகும். ஒரு ஆள் பிசினஸ் பெத்தகர் ஒரு ஆள் சொன்னவர் அன்றத்தை விட பாதையால பயணிக்கிறார், படம் காட்ட வர்றார். ஒரு சாரா கேட்டா அப்ப எங்கட ஒரு அமைச்சர் சொல்ற இவர் மட்டும் தான் இன்றைக்கு பாதையெல்லாம் பயணிச்சு இதெல்லாம் போனோம், இதெல்லாம் ரெண்டு வானத்துல பார்த்துருப்பீங்க. பார்த்துட்டு வந்து போன உடனே இன்றைக்கு அரிசி விலை ஓடி இருக்குது, தேங்காய் விலை ஓடி இருக்குது. ஆனாலும் செய்வாங்கன்னு நம்பிக்கை இருக்குல்ல. ஏன்னா முந்தி அமைச்சர் கேபினெட் அமைச்சர் முந்தி வேறு என்ன, இப்ப அமைச்சர் நான் சொல்ல வேண்டியா இருக்கு. ஒரு பழைய பிக்கப் நோமல் பிக்கப்ல வந்துட்டு ஏனெண்டா அந்த நடைமுறையை காட்டி இருக்கிறோம். இவர் தான் எடுத்து இப்படி பிரச்சனை உடனே பார்லிமெண்ட்டுக்கு நின்று ரெண்டே கழிச்சு கழிச்சு உடனே அவருக்கு படிச்சேன். அவசரமாக இருந்தால் ஆளோட வைக்கணும் இங்கே சொல்லட்டும். இல்லை இல்லை நான் லெட்டர் அனுப்பி விடுவேன். தானே படிக்க முடிஞ்சது. அது நான் அந்த பிரச்சனையை வச்சு அரசியல் செய்ய வரையே இல்லை. அது தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனை. மக்கள் அவரே என்ன பிரச்சனை கணவருக்கு இருக்கு. நாங்கள் அதுக்கு கூட பிரச்சனை தான் வந்திருக்கேன். என்ன பிரச்சனை சொல்லுங்க.
அவர்கள் மனப்பாங்கு மாறணும். அது நீங்கள் சொன்னாங்களா காலத்தில் மனப்பாங்கு மாறும். ஆனால்
ஆட்களுக்கு ஒரு இது மற்றது தற்போதைக்கு கோரிக்கை விடுத்துள்ள பழைய வர்த்தகர்களுக்கும் எல்லாம் கருத்தில் கொண்டு நீங்கள் யாருக்கு எப்படி செய்யலாம் என்று சகல ஆவணங்களையும் சரிபார்த்து நியாயமான முறைப்படி நீங்கள் இந்த கடத்தொகுதிகளை நீங்கள் வழங்குவோம். மற்றபடி மேலதிகமாக உள்ள வர்த்தகர்களுக்கு நீங்கள் அடுத்த கடத்தொகுதி வழங்குறதுன்னா தயவு செய்து வர்த்த நகரசபை கூடாக ஒரு எழுத்து மூலியமான ஒரு கடிதத்தை வேண்டித்தாங்க. அதாவது தற்போதைக்கு 18 16 கடை தான் இருக்குது, மீதியாக்களுக்கு அடுத்த கடத்தொகுதி வழங்கப்படும் என்று எங்களுக்கு என்னென்ன இன்றைக்கு கேட்கிறோம், நாங்கள் எழுதி தந்த நாங்கள் வந்து ஒரு கேள்வி கேட்கிறோம்.
கேட்டா
நாங்கள் அந்த காலத்தில் வாய் சொல்லுக்கு தான் எங்களோட முன்னோர்கள் வந்து மரியாதை கொடுத்தவங்க. ஆனால் இன்றைக்கு வந்து எங்களுக்கு வாய் சொல்ல எந்த ஒரு பிரயோசனமும் இல்லை. தயவு செய்து நகரசபையிட்ட சொல்லுங்க, இந்த 16 கடையை நீங்கள் முதல் வழங்கிட்டு மீதி எனக்கு வராங்களும் அடுத்த தொகுதியில் வழங்கினாலும் பரவாயில்லை, ஆனால் அதற்கு ஒரு எழுத்து மூலியமான ஒரு ஆவணத்தை ஒன்று பெற்றுத்தாங்க. தயவு செய்து இப்போதைக்கு வந்து அந்த கடை தொகுதிகளை வந்து பார்வையிடுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
சரி, வேற சொல்லுங்க.
96ஆம் ஆண்டு நாங்கள் வெறும் நிலம் தான் டெண்டருக்கு எடுத்து நாங்கள் எடுத்து எங்களை தான் கட்டி தந்து 20 இதில் தாங்கள் கட்டி இடம் தரலாம்னு சொல்லி தான் செஞ்சது. இப்போ நிலத்துக்கு தான் நாங்கள் காசு வாங்கி செஞ்சது. திருப்பி எங்களுக்கு தெல்லாமல் சொன்னதில் இருந்து வேந்து 96 2000 ஆண்டு இடம் பெரிய சொன்னாங்க. உங்களுக்கு நாங்கள் புது கடை கட்டி தராண்டு வந்து 2004 ஒரு தகரம் அடைச்சு கொண்டு வந்து அதில் விட்டதை ரெண்டு வரைக்கும் தான் உங்களுக்கு கேட்கணும். நாங்கள் உங்களை புது கடை கட்டி தரலாமல் அது கூட புது கடை கட்டியோ இதண்டோ எங்களுக்கு எந்த விதமான கவனிப்போ இதுவும் இல்லை. எங்களுக்கு நாங்கள் என்ன இருக்கிறோம்னா எங்களை இந்த தற்காலிக கடையிலிருந்து எங்களுக்கு புது கடையை தந்து அவமானு அதுதான் கேட்குறோம். எங்களுக்கு.
அரசாங்க நிதியிலோ அன்பளிப்பு நிதியோ கட்டியிருந்தால் அவன் குறிக்கப்பட்ட வாடகையில அந்த கடையை வழங்கணும்னு சட்டத்துல இருக்கு.
அவைக்கு தான் கடையில் எழுதி
79ஆம் ஆண்டு சட்டம் இருக்கு. அந்த சட்ட புத்தகம் அந்த இதுவும் எங்கிட்ட இருக்கு.
இல்ல
நகரசபை ஆட்சியில் இருக்கைக்குள்ள, அதாவது இறுதியாக இருந்த நகரசபை ஆட்சியில் ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டு எங்களுடைய கடைக்காரர்களுடைய பெயர்கள் மாற்றப்பட்டு அவர்களுடைய 10 வருஷத்துக்குரிய வாடகையும் முற்பணமாக புறப்பட்டு அங்கீகரிக்கப்பட்டது. அது ஒரு நகரசபை எடுத்த தீர்மானம். நகரசபை என்றது ஒரு குட்டி பாராளுமன்றம். அதில் எடுக்கின்ற தீர்மானம் வந்து கேள்விக்குட்படுத்தப்பட முடியாது. ஒரு நகர சபையில தவிசாளரும் அந்த நிர்வாகம் எடுக்கின்ற தீர்மானம் மிகப்பெரிய ஒரு வலிதான தீர்மானம்.
அதோட நீதவான்
அதை பிறகு வருகிற ஒரு அரச அதிகாரி கேள்விக்கு உட்படுத்த முடியாது. அப்படி அவர் ஒருவர் கேள்விக்கு உட்படுத்துவார் என்று சொன்னால் இந்த அரசியல் அமைப்போ அல்லது போனால் இந்த உள்ளூராட்சி சபைகள் என்றதிலேயே எந்த பிரயோசனமும் இல்லை. அப்ப ஏற்கனவே இங்கே சொல்லப்பட்ட போறது போன தவிசாளர் கண்ட தேவசாயம் பிள்ளை இருக்கிற காலத்துல 10 வருஷ வாடகையை பெற்று ஒரு தொகுதி கடைக்காரருக்கு பேர் மாற்றி கொடுக்கப்பட்டது. அதே விஷயத்தை பின்பற்றி அடுத்து வந்த சபை எங்கண்ட மங்கை அம்மா அவர்கள் இருந்த காலத்தில் 10 வருஷ வாடகையை அவர்கள் 20 வருஷ வாடகை என்றுதான் நின்றவர்கள். ஆனால் நாங்கள் வர்த்தகர்கள் எங்களுடைய கோரிக்கைகளை முன்வைத்து அந்த நேரத்தில் இருந்த சபை உறுப்பினர்கள், அதில் இருந்தவர்கள் எல்லாம் இங்கே இருக்கிறார்கள், அந்த சபை உறுப்பினர்கள் எல்லாரும் சேர்ந்து 10 வருஷத்து வாடகையை முற்பணமாக பெற்று பேரை மாற்றி கொடுப்போம் என்று தீர்மானம் எடுத்து எங்களுடைய நீதிமன்றத்திலேயும் அந்த வழக்கு ஒன்று போனதால் நீதிமன்றத்தினுடைய அனுமதியும் பெற்று ஒப்பந்தம் செய்து முடிக்கப்பட்டது.
அந்த பணமும்
இது 6 மாத வாடகை,
இன்றைக்கு வந்த எங்களுடைய செயலாளர் அதை ரத்து செய்தாண்டு கடிதம் அனுப்புறார் என்று சொன்னால் அதை விட கேவலமான எந்த விஷயமும் இல்லை உள்ளூராட்சி அமைப்பில்.
6 மாதமா வாடகை கிடத்தோட கட்டியில
6 மாத வாடகை கட்டும்.
6 மாசம் அவன் பேர்ல
இல்ல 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 இல்ல, இது வந்து பேர் மாற்றம் சம்பந்தமான தகவல் வந்தது சரியோ?
அவைய பேர்ல வாடகை அதான்
இவர் சொல்ல
மாதிரி இந்த வர்த்தக சங்கத்தோட இந்த சிவில் அமைப்புகளோடு சேர்ந்து சாவச்சேரியினுடைய நகர அபிவிருத்தி தொடர்பாக உங்களுடைய வழிகாட்டலில் இந்த சங்கங்கள் ஒரு ஒரு முன்மொழி ஒன்றை தயாரித்து, சரிதானே? அது மாத்திரமில்லை, நகரத்தின் அபிவிருத்தி திட்டம் ஒன்றை செய்வோம். ஏன் நான் சொல்ல வர இந்த விஷயம் பண்ணால், கடந்த நாட்களில் பிரதேச சபையில் ஒரு அனுபவம் இருக்கு எனக்கு. வர்த்தக சங்கத்தோடு சேர்ந்து பொது அமைப்புகள் ஒரு நகர அபிவிருத்தி ஒன்றை உருவாக்கினார்கள், திட்டத்தை உருவாக்கினார்கள். அதுக்கான ஐடியாலஜியை பிடிச்சி காசை கொடுத்து பணமெல்லாம் வரைஞ்சாங்க. அதையெல்லாம் எடுத்துக்கொள்ளாமல் நகர அபிவிருத்தி அதிகார சபையும் பிரதேச சபையும் சேர்ந்து பிறகு ஒரு வித்தியாசமான ஒரு திட்டம் ஒன்றை வரைஞ்சாங்க. சரிதானே? அந்த நேரத்தில் இந்த தென்மாச்சி கிழக்கு அபிவிருத்தி ஒன்றியம் ஒன்று இருக்கிறாங்க. அதோடு சேர்ந்து வர்த்தக சங்கம் பொது அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து நாங்கள் முன்மொழிஞ்சதை முன்னுரிமைப்படுத்துங்கன்னு சொல்லி அதை முன்னுரிமைப்படுத்தி இன்றைக்கு கொடியாம சந்தைக்குள்ள ஒரு கட்டடம் ஒன்று வந்தது, பெரிய கட்டடம் ஒன்று. அந்த கட்டடத்தை இந்த முன்மொழிவு அந்த பொதுமக்கள் பொது அமைப்புகள் முன்மொழிவை பாதிக்கிற மாதிரி விளைஞ்சது.
இல்ல, இந்த கடையை பார்ப்போம். இந்த கடையை முதல்ல முடிப்போம்.
எல்லாரும் சொல்றேன் என்ன, அதே மாதிரி சாவச்சேரிக்கு செய்யுங்கோ,
முடிக்காம பார்ப்போம். அங்க கதைக்க போறோம். அங்க வந்த சங்கத்தை வேற அங்க இஞ்சத்தை பிரச்சனையை கதைப்போம்.
நகரசபைக்கும் அதை மாதிரி செய்யுங்கன்னு சொல்றேன். அதை அந்த விஷயத்துல முன்னணி.
சரி சரி.
இந்த கடை மேல இருக்கிற எடுக்கிற பிளான் இல்லாம கட்டுற கடை மழை என்ன ஃபுல்லா தண்ணி உள்ளுக்கு நிற்கும்.
பெரிய பெரிய ஃபேக்டரிகள் வருதுண்டா வேற பெரிய அளவில் ஃபேக்டரிகள் அது மக்கள்கிட்ட விட அது வெளியில ஃபேக்டரிகள்
பிளான் இல்லாம செய்யப்பட்ட கடை இதுகளை எடுங்கோ. அதான் இதுல அதான் அடுத்த பிரயோஜனம் இல்லை.
இது
இதெல்லாம் இப்ப கொடுப்போம். இதெல்லாம்
மேல மேல
என்ன இதெல்லாம் நாங்கள் உரிமை கோரல.
அது பிளான் இல்லாம கட்டி கடை என்ன பிளான் இல்லாம
இல்ல
அதிகாரிகள் இருக்குதான்.
பயமுறுத்தலாது.
மக்கள் நிறைய மக்கள்
அதான் சொல்றேன். இப்ப நாங்கள் இப்ப இந்த
புள்ளி வந்து அந்த பயம் ஒன்று
இந்த மரம் வச்சு என்னென்ன பிளான் பண்ணி
உண்மையாகவே எங்களோட அரசாங்கம் பொறுப்பேற்று ஜனாதிபதி பதவி எடுத்து 3 மாதமாகிறது, 1.5 மாதமாகிறது. ஆனால் சர்வ பார்லமென்றத்தில் நிற்க இந்த பிரச்சனை ஒரு பூதாரம் பிரச்சனையாக இருக்குது, மக்கள் எதிர்ப்பு. அப்போ அதுக்கு முதலும் பலர் சொல்லியிருந்தனர்கள் இந்த மக்கள் எதிர்ப்புக்கு அமைய பிறகு அந்த டெண்டலை இடைநிறுத்தி இருந்த நாங்கள் வேண்டுகோளுக்கு நாங்கள் அதில் இப்போ தற்காலிகமாகத்தான் இடைநிறுத்தப்பட்டிருக்குது. அதை மக்களுக்கு வழங்கத்தானே வேணும் அந்த காணி இது கடையில். அந்த வகையில் இந்திய நிமித்தமாக நாங்கள் வந்தது என்னென்னா உங்களோட கருத்துக்களை கேட்டுட்டு போகிறது. இதுவரை கருத்தை கேட்காம தானே செயல்முறை நடந்தது. இப்போ எங்களோட அரசாங்கம் என்றதில் உங்களோட கருத்துக்களையும் இந்த பிரதேச மக்களோட கருத்துக்களையும் கேட்டு தான் நடக்கணும். ஏனெண்டா இந்த பிரதேச மக்கள் வாக்களிச்சிருக்கிறாங்க தேசிய மக்கள் சக்திக்கு. அந்த வகையில் உங்களோட பிரச்சனைகளை பூரணமாக கேட்டு ஒரு 80% 85% நிவர்த்தி செய்யணும் இந்த மக்கள்கிட்ட பிரச்சனைகளை. அதான் எங்களோட இலக்கு. 100% நிவர்த்தி செய்யலாட்டம் அது இதுவரை காலத்தில் பூர்த்தி செய்யப்பட வேண்டும். என்னோட இடம் இருக்குது, எல்லாம் இருக்குது, கடை பிரச்சனை எல்லாருக்கும் தேவை. இதோட சாவச்சேரி டவுனை மெருகூட்ட வேண்டியது அது எங்களோட பொறுப்பு. அதை நேர்மையில் சொன்னார் சென்ற வர்த்தகம் எப்படி இருந்தேன்ட்டு இங்கே இருந்த எல்லா வர்த்தகம் நடைபெற்று. ஆனால் இன்றைக்கெல்லாம் சும்மா ஒருத்தரும் இல்லாத சும்மா பேருக்கு இயங்குற மாதிரி வர்த்தகர் நிலையம் ஒன்று வச்சிருக்கிற மாதிரி வேறு தொழிலையும் செய்து கொண்டு இதையும் கடையும் பார்த்து கொண்டு இருக்கிறேன். பெரிய அளவில் வர்த்தகம் இல்லை. சரி, அது எங்களை நாங்கள் உணர்ந்துருக்கிறோம். இதை வர்த்தகத்தை இன்னும் தரம் உயர்த்துறது தான் எங்கள் அரசாங்கத்தை எதிர்பார்ப்பு. இன்றைக்கு சாவச்சேரியில் வர்த்தகம் எப்படி கெட்டிருக்கோ யாழ்ப்பாணத்திலேயும் அவ்வாறு தான் கெட்டிருக்குது. ஏனென்றால் இன்றைக்கு யாழ்ப்பாணம் வெளிநாட்டு உறவு இல்லாத யாழ்ப்பாணம் பூஜ்ஜியம். அதுதான் உண்மை. முந்தி யாழ்ப்பாணத்திலேருந்து அதிகளவான பொருட்கள் தென்பகுதிக்கு போயிருக்குது. சுருக்கமாக சொன்னால் சீமேந்த தொழிற்சாலை 24 மத்தியானம் ரோலி ஓடிக்கொண்டிருந்தது, 24 ஃபேக்ட்ரி இயங்கி கொண்டிருந்தது. அதே நேரம் கரையோரத்தில் மீன்கள், அதே நேரம் பரந்தன், ஆனையிறவு, உப்பளம், பரந்தன் ரசாயன ஃபேக்ட்ரி, அப்படி மரக்கறியல் எல்லா பக்கத்தாலேயும் தொழில் ஓடிக்கொண்டிருந்த யாழ்ப்பாணம் இன்றைக்கு யுத்தம் கொண்டு வந்து பிறகு அதுக்கு பிறகு யுத்தத்துக்கு பிறகு முன்னேறி இருக்கொண்டா முன்னேறின பாடு இல்லை. யுத்தத்துக்கு பிறகு அப்படியே பின்னோக்கி தான் போய் கொண்டிருக்கு, முன்னேறின இல்லை. அது இதுவரை இருந்த அரசியல்வாதிகள்ன்ற அசண்டை இனமோ அல்ல கண்டும் காணாத வகையில் செயற்பட்டிருக்கிறாங்க. அல்லது அவங்க ஒருத்தர் ஒருத்தர் கருத்து இருக்கு தானே ஒரு அரசியல்வாதிக்கும், அதுகளை புறந்தள்ளி போட்டு எங்கட எதிர்பார்ப்பு மக்களோட கருத்துக்களை கேட்டு உணர்ந்து அவங்களோட பிரச்சனையை நிவர்த்தி செய்கிறது தான் இந்த தேசிய மக்கள் சக்தி. என்னதான் இருந்தாலும் இன்றைக்கு நம்பிக்கை இருக்குது தானே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திட்ட. அந்த நம்பிக்கை என்னண்டு வந்தது? எங்கட அமைச்சர்கள் மேரும் நாங்களும் நடக்கிற முறை எந்த போலீஸ் பாதுகாப்பும் இல்லை. அந்த நம்பிக்கை இருக்குது, செய்வார்கள் என்று. அந்த நம்பிக்கையை நாங்கள் இன்னும் வலுப்படுத்த வேண்டிய தேவை இருக்குது. இப்படி நம்பி நம்பிக்கொண்டிருக்கிற காலம் போக போக ஒரு நடைமுறை செய்தால் தான் உங்களை நம்பிக்கை இன்னும் அதிகரிக்கும். அந்த வகையில் அந்த நம்பிக்கைக்கு அமைக இன்றைக்கு உங்களோட கருத்துக்களை கேட்க தான் வந்திருக்கிறோம் முதல்ல. ஏனென்றால் உங்களோட கருத்துக்களை கேட்காம நாங்கள் முடிவெடுக்க இயலாது. அந்த வகையில் இன்றைக்கு கருத்துக்களை கேட்டு நான் அமைச்சர்கிட்ட கொண்டே கொடுத்து இதை நான் அதிகாரிகள்கிட்ட கதைச்சு இதுக்கு பிறகு நடவடிக்கை எடுப்போம். என்னோட அப்படியே கடையை பூட்டி வச்சிருந்து காசை செலவழிச்சு போட்டு பூட்டி வச்சுக்க வேறு. இன்றைக்கு எடுத்துக்கொண்ட இவ்வளோ அரசாங்கத்தால் செய்யப்பட்ட உங்களோட காசில், எங்களோட காசு இல்லை, உங்களோட வரிப்பணம் பிறந்ததுலேருந்து ரக்கும் வரை டேக்ஸ் கட்டுறீங்க. அந்த வரிப்பணத்தில் இந்த கட்டடங்கள் எல்லாம் கட்டுப்பட்டிருக்குது. எங்களோட பணம் இல்லை, உங்களோட பணம். அதே நேரம் புத்தூர் வழியில் சந்தை கட்டி 8-9 வருஷம் இல்லை ஆட்ட பணம் அரசாங்கத்தின்டே இல்லை, உங்களோட வரிப்பணம் ரத்தம் அதை வந்து இன்றைக்கு சும்மா கிடக்குது. அப்போ அதை பிரியோசனமாக இதை செயற்படுத்துவோம்னு யோசிக்கிறாங்களே, இல்லை, அது எங்களோட அரசாங்கம் சிந்திச்சிருக்குது. அதை எடுப்போம். அதே மாதிரி பல நிறுவனம் எல்லாம் பேரளவில் செய்கிறது அதோட இருக்கிறது. இதற்கு காரணம் அபிவிருத்தி என்ற போர்வையில் ஊழல், இதுதான் மெயின் காரணம். புரு கட்டுவாங்க, அதுக்கு பிறகு இந்த அரசியல் இல்லாமல் கண்டிருக்கல தங்களோட பொக்கெட் சொன்னால் பேசாம போடுவோம், அது பிரச்சனையே பிறகு பிரச்சனையை வச்சிருக்க. இதுதான் நடந்திருக்கிறது. அதன் காரணமாக இன்றைக்கு நாங்கள் இந்த இடத்துக்கு வந்ததுக்கு பிரகாஷ் தோழரும் கூப்பிட்டு அரேஞ்ச் பண்ணுற சந்திரசேகரன் தோழர் வர்றேன் இருந்தவர் அவசரமான வேலை காரணமாக வர முடியல, அதற்கு மன்னிப்பு கேட்கன்னு சொல்லி இருந்தவர். என்னென்ன உண்மையாக வர ரெண்டு இருந்தால் வரையெல்லாம் போயிட்டுது. அவரும் ஓடி திரிகிறார் எல்லா இடம். இதுவரை காலம் தேடி வந்தது இல்லையே ஒருத்தரும். அமைச்சர் தேடியும் பெற மாட்டாங்க. வல்ல கோல் பண்ணி சொன்னா ஆஃபீஸுக்கு வாங்க, அப்படி தான் நீங்கள் எல்லாம் விழுந்தடிச்சு ஆஃபீஸுக்கு போகிறது, ஃபைலோட போயிட்டு இவ்வளோ இலாக்குது. அதாவது இன்றைக்கு தனியார் பேருந்தையும் சந்தித்தது, வேறு வேறு சந்திக்க இப்போ சந்திக்க வேண்டிய கடப்பாடு நிமித்தம் எல்லா வேலையும் செய்ய முடியாது. சில வேலையில் பொறுப்படுத்திக் கொண்டு நாங்கள் கொண்டே தெரிவிக்க வேண்டும். ஏன்னா நாங்கள் பிரதிநிதியாக தான் இருக்கிறோம். அதை நாங்கள் உங்களோட கருத்துக்களை அங்கே கொண்டே சொல்லுவோம். இப்படி தான் இருக்குது, இத்தனை கடை இருக்குது, அதை பார்த்து நாங்கள் இந்த மாதிரி செய்யலாம், இப்படி செய்யலாம், இப்படி மக்கள் சொல்கிறாங்க. நீங்கள் சொன்ன கருத்தை தான் நாங்கள் சொல்ல போகிறோம், நாங்களாக ஏற்றி சொல்ல போகிறோம் இல்லை. அதெல்லாம் கூட கருத்துக்களை கேட்டு அங்கே சொல்லி இதுக்கான முடிவை வெகு விரைவில் சீக்கிரமாக எடுக்க வேண்டியது இருக்குது. இப்படியே காலத்தை பிற்போடுறதுல இல்லை. ஏண்டா நீ வேறு சந்தை பொங்கல் இல்லை ஏதாவது செய்கிறதுக்கு உங்களுக்கு எதிர்பார்ப்பு இருக்குது. கடை எடுத்து செய்வோம். இப்போ உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க, உங்களோட பிரச்சனையில சொல்லுங்க, ஒருத்தர் ஒருத்தரை சொல்லுங்க, அதை கேட்போம். கேட்டுட்டு ஒரு முடிவு வரும். போய் சந்தையும் பார்ப்போம், அந்த இடத்தையும் போய் பார்ப்போம்.
இப்போ சார், இப்போ நீங்கள் இப்போ சொன்ன அடிப்படையில் நீங்கள் வந்து முதலையாக அந்த